இந்திய ரயில்வேயின் பயணிகள் சேவைகளை பெறுவதற்கு பல்வேறு செயலிகளை நாம் பயன்படுத்தி வருகின்றோம். குறிப்பாக டிக்கெட் புக்கிங்க்கு ஒரு ஆப், டிராக்கிங்க்கு ஒரு ஆப், ஃபுட் ஆர்டருக்கு ஒரு ஆப், இப்படி பலவிதமான ஆப்ஸை பயன்படுத்தி வருகின்றோம். இந்நிலையில தான் இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரு சூப்பரான ஆப்பை இந்தியன் ரயில்வேஸ் இன்ட்ரோடியூஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்வாரயில் என்கிற இந்த ஒரு செயலியானது தற்போது பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கின்றது. ஆனால் தற்போது இந்த செயலியை பதிவிறக்கம் செய்ய முடியாது. இந்த ஸ்வாரயிலை பற்றி நாம் டீட்டெயிலாக இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். இது மட்டுமல்லாமல் தாம்பரம் செங்கோட்டை இடையே இயக்கப்படும் சிலம்பு சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் ரயிலின் கூடுதல் பெட்டி இணைப்பு என்பது மேலும் ஒரு மாதத்திற்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் செகந்திராபாத் ராமநாதபுரம் சிறப்பு ரயிலுக்கு கூடுதலாக ஒரு புதிய நிறுத்தமும் வழங்கப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரயில்களுக்கான பல்வேறு விதமான பயணிகள் சேவைகளை பல்வேறு செயலிகள் மூலமாக நாம் பெற்று வருகின்றோம். ரிசர்வேஷன் பண்றதுக்கு ஐஆர்சிடிசி, அன்ரிசர்வ் எடுக்கிறதுக்கு யூடிஎஸ், டிராக்கிங்க்கு என்டிஇஎஸ், ஃபுட் ஆர்டர் பண்றதுக்கு food on track, complaint raise பண்றதுக்கு ரயில் மதத், பிஎன்ஆர் ஸ்டேட்டஸ் செக் பண்றதுக்கு ஒரு அப்ளிகேஷன், ட்ரெயின்ஸோட ஸ்டேட்டஸை செக் பண்றதுக்கு வேற ஒரு அப்ளிகேஷன், இது போன்ற பல்வேறு விதமான அப்ளிகேஷன்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். தற்போது இவை அனைத்தையும் ஒன்றிணைத்து ஒரே செயலியில் இந்திய ரயில்வே கொண்டு வந்திருக்கின்றது. அந்த செயலியின் பெயர் தான் ஸ்வாரயில், அதாவது இந்திய ரயில்வேயின் சூப்பர் ஆப். இந்த ஒரே அப்ளிகேஷன்ல நீங்க unreserved, reservation, tracking, food order, complaint raising, P N R status, coach composition ஆகிய அனைத்து விதமான சேவைகள், கோச் காம்போசிஷன் மற்றும் பல என பல்வேறு விதமான சேவைகளை ஒரே செயலி மூலமாக நீங்கள் பெற முடியும். இதற்கான அறிவிப்பை சில மாதங்களுக்கு முன்பு மத்திய ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். தற்போது இந்த ஒரு செயலி கூகுள் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்கின்றது. ஆனால் ஆனால் ஏர்லி ஆக்சஸ்ல பாத்தீங்கன்னா சில மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் அது வந்து அவைலபிளா இருக்கும். இன்னும் காமனா எல்லாருக்குமே இதுல வந்து அவைலபிளா வரல. ஏர்லி ஆக்சஸ் பாத்தீங்கன்னா ஏற்கனவே ஹவுஸ்ஃபுல் ஆயிருச்சு. மிக விரைவில் அனைத்து பயனாளர்களும் பயன்படுத்தும் வகையில் கூகுள் பிளே ஸ்டோரில் இது அவைலபிளாக வர இருக்கின்றது. இதன் மூலமாக ஒவ்வொரு சேவைகளுக்கும் தனித்தனியாக ஒரு ஆப்பை இனிமேல் டவுன்லோட் பண்ண தேவையில்லை. எல்லா சர்வீஸும் பாத்தீங்கன்னா ஒரே ஆப்ல கிடைக்க போகுது இந்த ஸ்வாரயில் அப்ளிகேஷன் மூலமாக. இதே போலவே சிலம்பு மற்றும் நாகர்கோவில் சூப்பர் ஃபாஸ்ட் ரயில்களுக்கு ஜனவரி இறுதி வரை கூடுதல் பெட்டிகளை இணைப்பதாக முன்னதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருந்த நிலையில் தற்போது அது பிப்ரவரி இறுதி வரை நீட்டிப்பு செய்யப்பட்டுள்ளது. Train number two zero six eight one two zero six eight two Tambaram Sengottai Tambaram Silambu super fast express மற்றும் two two six five seven two two six five eight Tambaram Nagercoil Tambaram super fast express. இந்த இரு ரயில்களுமே வாரத்தில் மூன்று நாட்கள் இயக்கப்படும் ரயில்களாகும். முன்னதாக சிலம்பு எக்ஸ்பிரஸ் சென்னை எழும்பூரிலிருந்து இயக்கப்பட்டு வந்ததால் அந்த ரயிலுக்கு பதினேழு பெட்டிகள் மட்டுமே வழங்கப்பட்டிருந்தது. இன்றைய தினம் அந்த ரயில் தாம்பரத்திற்கு மாற்றப்பட்டதோ அன்றிலிருந்து அந்த ரயிலுக்கு இருபத்தி மூன்று பெட்டிகள் வழங்கப்பட்டு இயக்கப்பட்டு வருகின்றது. ஆனால் இந்த கூடுதல் பெட்டிகள் இணைப்பு என்பது இப்போது வரை தற்காலிகம் என்ற ஒரு அறிவிப்பில் தான் இருக்கின்றது. ஏற்கனவே இதற்கான பரிந்துரை ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது வரை அதற்கு ஒப்புதல் வழங்கப்படவில்லை. இதனால் ஒவ்வொரு குறிப்பிடப்பட்ட காலகட்டங்களை இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போறாங்க. முன்னதாக ஜனவரி முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை இந்த கூடுதல் பெட்டிகள் இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி வரை இது நீட்டிக்கப்பட்டுள்ளது. இதன் மூலமாக கூடுதலாக ஐநூறுக்கும் மேற்பட்ட பயணிகள் முன்பதிவு செய்து முன்பதிவு இல்லாமலும் இந்த ரயில்கள் மூலமாக பயணிக்க முடியும். ஒரு first A C cum two tier, இரண்டு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பத்து ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ், இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகள் இருக்கின்றது. எனவே இந்த பெட்டி முறை என்பது நிரந்தரமாக இதே ஒரு பெட்டி முறை தான் வரும். அதாவது தாம்பரத்துடன் நிரந்தரமாக நிறுத்த போவதாக ரயில்வே வாரியம் என்றைய தினம் அறிவிக்கின்றதோ அப்போதுதான் அது நிரந்தரம் என்கிற ஒரு அறிவிப்பு வெளியாகும். அதுவரை தற்காலிகம் என்றுதான் ஒரு மாதம் இரண்டு மாதம் இப்படி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே போவாங்க. தற்போதைய சூழ்நிலையில் பிப்ரவரி இறுதி வரை இந்த கூடுதல் பெட்டிகளை இணைப்பதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. இதே போலவே தெலங்கானா மாநிலத்தின் செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரம் வரை இயக்கப்பட்டு வரும் வாராந்திர ரயிலுக்கு கூடுதல் நிறுத்தம் வழங்குவதாக தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. Train number zero seven six nine five zero seven six nine six Secunderabad Ramanathapuram Secunderabad weekly special. செகந்திராபாத்திலிருந்து புதன்கிழமைகளில் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு ராமநாதபுரத்துக்கு வியாழக்கிழமைகளில் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேர்கின்றது. மீண்டும் மறுமார்க்கத்தில் ராமநாதபுரத்திலிருந்து வெள்ளிக்கிழமைகளில் காலை ஒன்பது ஐம்பது மணிக்கு புறப்பட்டு செகந்திராபாத்துக்கு சனிக்கிழமைகளில் மதியம் பன்னிரண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேர்கின்றது. ஹைதராபாத்தையும் ராமேஸ்வரத்தையும் இணைக்கும் வகையில் இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலுக்கு கூடூர் சென்னை எழும்பூர் இடையே எந்த ஒரு நிறுத்தமும் கிடையாது. தற்போது இந்த கூடூர் மற்றும் சென்னை எழும்பூருக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் இருக்கின்ற ஒரு ரயில் நிலையம் தான் நாயுடுபேட்டா என்கிற ரயில் நிலையம். இந்த நாயுடுபேட்டா ரயில் நிலையத்தில் செகந்திராபாத் ராமநாதபுரம் ரயிலுக்கு நிறுத்தம் வழங்குவதற்கு தெற்கு ரயில்வே அனுமதி வழங்கியுள்ளது. இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியாக இருக்கின்றது. அதாவது என்றைய தேதியிலிருந்து அந்த ரயில் நாயுடுபேட்டாவில் நிற்கும் என்கிற அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடப்படும். தற்போது இதற்கான ஒப்புதல் வழங்கப்பட்டு அதற்கான அறிவிப்புகளும் வெளியிடப்பட்டுவிட்டது. இந்த ரயில் அறிமுகப்படுத்தப்பட்ட காலகட்டத்திலிருந்து தற்போது வரை மூன்று நிறுத்தங்கள் கூடுதலாக வழங்கப்பட்டுள்ளது தமிழக பகுதிகளில். முதற்கட்டமாக ஒரு நிறுத்தமானது அதிராம்பட்டினம் மற்றும் திருத்துறைப்பூண்டிக்கு இடையே முத்துப்பேட்டை என்கிற நிலையத்தில் வழங்கப்பட்டது. இரண்டாவதாக அறந்தாங்கி மற்றும் பட்டுக்கோட்டை இடைப்பட்டுள்ள பேராவூரணி மற்றும் சென்னை தாம்பரத்திலும் நிறுத்தம் வழங்கப்பட்டது. தற்போது மூன்றாவதாக இந்த நாயுடுபேட்டா என்கிற நிலையத்திலும் இந்த ரயிலுக்கு நிறுத்தம் வழங்கப்பட உள்ளது. இதற்கான அறிவிப்பு மிக விரைவில் வெளியிடப்படும். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐகான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.